இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
கிரிக்கெட் விளையாட்டு இங்கிலாந்திற்கு சொந்தமானது. விம்பிள்டன் என்ற இடத்தில் மிகப்பெரிய கிரிக்கெட் விளையாட்டு மைதானம் இன்றும் உள்ளது. இவ்விளையாட்டில் நாம் நினைத்திருப்பது போல உலகம் முழுதும் விளையாடும் விளையாட்டு அன்று. ஐரோப்பாவில் இங்கிலாந்தில் மட்டுமே விளையாடப்படுகிறது. மிகப்பெரிய பணக்கார நாடாகிய அமெரிக்காவில் இல்லை. மிகப்பெரிய தொழில் நாடாகிய ஜப்பானில் இல்லை. மிகப்பெரிய வல்லரசுகள் ஒன்றாக விளங்கும் சீனாவிலும் இல்லை. பல நாடுகளில் இல்லை. இந்தியா, இலங்கை, வங்கதேசம், பாகிஸ்தான், தென்னாப்பிரிக்கா முதலான சில நாடுகளில் மட்டும் விளையாட்டு விளையாடப்படுகிறது. இவ்விளையாட்டு இந்தியாவில் நுழைந்தபோது சீனாவிற்கும் கொண்டு செல்லும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. சீனாவை அப்பொழுது ஆண்டு கொண்டிருந்தவர்கள் இவ்விளையாட்டை அனுமதிக்கவில்லை. இன்று எல்லா வகையிலும் சீனா முன்னிற்கிறது. சீன மொழியிலேயே மழலை கல்வி, பள்ளிக்கல்வி, கல்லூரி கல்வி, பல்கலைக்கழக கல்வி, ஆராய்ச்சி கல்வி என அனைத்தையும் முடித்து முன்னணியில் நிற்கிறது. உலகமே வியக்கும் அளவு புதுமையான கணினி ஒன்றை வடிவமைத்துள்ளது. அமெரிக்கா உட்பட உலகம் முழுதும் உள்ள நாடுகள் சீனாவில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களுக்கு சந்தைகளாக உள்ளன. சீனாவின் வெற்றிகளுக்கு பலவேறு காரணங்கள் இருக்கின்றன. அவற்றுள் முதன்மையானது பொழுதுபோக்குக்கு கட்டுப்பாடு. நம்மிடையே இதுபோன்ற தொலைநோக்கும் கட்டுப்பாடும் இல்லை. உலகில் உள்ள பொழுதுபோக்குகள் அனைத்தும் நம் நாட்டிற்கு வருகை தருகின்றன. விளைவு, வேலை செய்யும் நேரம் குறைகிறது. வேலை செய்யும் நேரத்தில் வேலை ஒன்றிப்பு குறைகிறது. கற்கும் காலத்தில் கற்பதில் ஒன்றிப்பு குறைகிறது. ஒன்றிப்பு குறைந்த மக்களிடையே அரிய சாதனைகள் மட்டுமல்ல, எளிய சாதனைகள் கூட நிகழாது. உண்ணும் உணவிற்கு உப்பு அளவாக பயன்படுத்தப்படுதல் போல பொழுதுபோக்குகள் ஒரு சமுதாயத்தில் இருத்தல் வேண்டும். பொழுதுபோக்குகளை ஏற்று விரிவுபடுத்தி கட்டாயம் என்பது போல கொண்டு வந்துள்ள நம் அமைப்பு இன்று புதிய தலைமுறையை உழைத்து முன்னேற வேண்டும் என்பதற்கு பதிலாக ஒப்பேற்றி முன்னேற வேண்டும், உழைக்காமல் முன்னேற வேண்டும் என்ற மனப்பான்மையை ஊன்றிவிட்டது. நம் கண்கள் பகலில் பார்ப்பதற்காகவும் இரவில் பார்க்க முடியாதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இருட்டில் நமக்கு ஒன்றும் இயற்கையாக தெரியாது. தற்போதைய பொழுதுபோக்கை ஏற்றுக்கொண்ட நம் வாழ்க்கையில் இயற்கைக்கு மாறாக இரவு பகலாக்கப்பட்டுவிட்டது, பகல் இரவாக்கப்பட்டுவிட்டது. இதன் விளைவுகளை நாம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். புத்திசாலிகளாக இருந்தால் திருத்திக் கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.